கரூர் மாவட்டம் தென்னிலையில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பொக்லைன் வைத்து புற்களை அகற்றிய தவெக-வினர் ரீல்ஸ் வெளியிட்டு சமூக வலைதளங்களில் வைரல். இதற்கு ஆசிரியர் அமைப்புகள் கண்டனம். இதையடுத்து பள்ளி தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் Armstrong படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்து சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையில் பல முரண்பாடுகள் உள்ளன என்ற குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையில் இன்று நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்து உத்தரவிட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் வேணு என்பவரின் முகத்தில் மிளகாய்ப்பொடியை வீசி அவரது மகனை காரில் கடத்தல். காப்பாற்ற முயன்ற வேணு சாலையில் இழுத்துச் செல்லப்பட்ட காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. இந்த காட்சிகள் வெளியாகி இரண்டு மணி நேரத்தில் குழந்தை போலீஸ்காரர்களால் மீட்பு. விருதுநகரில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக தரையில் அமர்ந்து பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சி துறையினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். செல்வப்பெருந்தகை பல கட்சிகளில் இருந்து வந்தவர் என்பதால் காங்கிரஸ் மீது விசுவாசம் இல்லை. திமுகவை தாங்கி பிடிப்பதில்தான் குறியாக இருக்கிறார் என்று EPS குற்றம் சாட்டியுள்ளார். கேரளாவில் மொபைல் போன்கள், சமூக ஊடகங்கள், இணையதளங்கள் போன்றவற்றை தவறாக பயன்படுத்தியதின் விளைவாக நான்கு ஆண்டுகளில் நாற்பத்தி ஓரு குழந்தைகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக மாநில குற்றப்பதிவீடு புள்ளிவிவரங்கள் அறிக்கை. லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து வழங்கக்கோரி நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை வெடித்துள்ளது. லே பகுதியிலுள்ள பாஜக அலுவலகத்திற்கு தீ வைத்துள்ளனர் போராட்டக்காரர்கள். தடியடி, கண்ணீர் புகை குண்டு வீசி போராட்டக்காரர்களை போலீசார் விரட்டியடிப்பு. இந்தியாவிற்கு எதிராக ஆதாரமற்ற அறிக்கைகள் மூலம் ஐநா சபையை பாகிஸ்தான் தவறாக பயன்படுத்துகிறது. இதை விட்டு தங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் பாகிஸ்தானை கடுமையாக சாடிய இந்தியாவின் நிரந்தர தூதரக ஆலோசகர். பாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அளித்த பேட்டியில் இந்தியா எப்பொழுதும் உக்ரைனின் பக்கம் இருக்கிறது என்று திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். ஐநா பொதுசபை கூட்டத்தில் கலந்து கொண்ட இத்தாலி பிரதமர் மெலோனி பத்திரிகையாளரிடம் உலக நாடுகளுக்கிடையேயான போரில் இந்தியா மிக முக்கியமான பங்கை வகிக்கும் என்று கூறி சென்றுள்ளார். ஐநா பொதுசபையில் பேசிய இஸ்லாமிய நாடான இந்தோனேஷிய அதிபர் உலக அமைதி, காசா பிரச்சினைக்கு தீர்வு போன்றவற்றை வலியுறுத்தி தன் உரையை முடிக்கும் பொழுது ஓம் சாந்தி சாந்திஹி என்று சொல்லி முடித்துள்ளார். ஆசிய கோப்பை சூப்பர் நாலு சுற்றில் இந்தியா வங்காளதேசம் அணிகள் இன்று மோதுகின்றன. இந்திய நேரப்படி ஆட்டம் இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது.
பிக் பாஷ் லீக் தொடரில் அஸ்வின் சிட்னி தண்டர் அணிக்கு விளையாட ஒப்பந்தமாகி உள்ளார். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் நவராத்திரி கொண்டாட்டத்தில் வெள்ளிப்பல்லக்கில் வலம் வந்த ரங்கநாயகி அம்மனை உற்சாகத்துடன் வரவேற்ற ஆண்டாள் மற்றும் லட்சுமி யானைகள். மதுரை கள்ளழகர் திருக்கோயிலுக்கு சொந்தமான தல்லாகுளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் புரட்டாசி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம்.